சிறுமிகள். அதுக்கு இதுல இடம் இல்லை. அது நானா சொல்லல, நல்ல கவனிங்க, நான் திருப்பி சொல்றேன். அதாவது அவரு தன்னுடைய மகனுக்கு, அதோட மகனா இல்லையாங்கிறது அப்புறம் இருக்கட்டும், அதுல வர்றது சொல்றேன். பொண்ணு பார்க்க போறாரு. கல்யாணம் எத்தனை வயசுல? ஒரு பத்து பதினஞ்சு இருபது வயசுல வச்சுக்கிடுங்க. இருபது வயசுல பொண்ணு பார்க்கறது யாரை பார்ப்பான்னு யோசிச்சுக்கிடுங்க. பொண்ணு பார்க்க போற சிறுமி இவங்க சொல்றாங்கல்ல, சிறுமி இல்லை, இது சிறுமி இல்லை இவங்க சொல்றாங்க, அந்த அந்த சிறுமி இல்ல. எப்படி அந்த பிள்ளைய, அதாவது சகீரத்தை ரெண்டு இளைஞிகளை பார்க்கிறார். சிறுமி நீங்க சொல்றாங்கல்ல, அது எப்படி வருதுன்னு பாருங்க. சகத்தசிலானி கதீரி, குளத்துல குளிச்சிட்டு இருக்குது, குளத்துல குளிக்கக்கூடிய பிள்ளைகளை என்ன பார்க்கிறாரு. அது எப்படி இருக்காங்க? ஹூர் ஹூலின் பெண்கள் இருக்காங்களாங்க, ரெண்டு மூணு வயசு சிறுமிகள். அது ஹூலின் பெண்கள் கேள்விப்பட்டீங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு பிள்ளைய, அதுல மூத்த பிள்ளைய எப்படி வருது? ரெண்டு பிள்ளைய குளிக்குது, அந்த ரெண்டு பிள்ளைகளும் ஹூலின் பெண்கள் மாதிரி இருந்துச்சு. அதுல மூத்த பிள்ளைய தரவுறாரு. இந்த சிறுமின்னு இவங்க சொல்லி எப்ப கட்டுவாங்கன்னா அவங்களே கலகூர்னு போட்டாங்க. அப்படி இல்ல, பெரிய பிள்ளைதான், பெரிய சிறுமின்னு வச்சுருக்காங்க. அடுத்து என்னமோ சகீரத்தை அப்படின்னு சொன்ன உடனே ஆஹா ஆதாரத்தை அப்படியே போட்ட மாதிரி சில சகோதரர் சிரிச்சாங்க. சகீரத்தைன்னு மட்டும் அந்த வார்த்தையில வரல, விளங்குதா? சகீரத்தை நீ சின்ன பிள்ளை அப்படின்னு மட்டும் வரல. ஒரு வாதத்துக்கு சகீரத்தை சின்ன பிள்ளைன்னு வச்சா இந்த எதிர்த்தரப்புல ஆட்களை எல்லாம் மூணு வயசு நாலு வயசு பிள்ளை தான் கல்யாணம் கட்டுவாங்களோ? ஏன்னா அங்க போனது வந்தது எதுக்கு போனாங்க? பெண் பார்க்க போனாங்க. பாயிண்ட் வாங்கணும். எதுக்கு போனாங்க? பெண் பார்க்க போனாங்க. சும்மா அங்க தெருக்கடையில போகும்போது ரெண்டு சின்ன பிள்ளைல விளையாடுமா, அதை பார்க்கறதுக்கு போகல. என்னமா அது மாதிரி தெருக்கடையில நிக்கும் போது நம்ம வீட்டுல சின்ன பிள்ளைல ஓடி ஆடி விளையாடுமே, அதை பார்க்க போன மாதிரி. அதான் ஆரம்பத்திலே படிச்சு காட்டினோமே. சந்தேகமா இருந்தா கிதாபையும் கேட்டீங்கல்ல, அரபி படிக்க தெரியாதப்போ எல்லாத்தையுமே காட்டணும் ஐயா, எல்லாத்தையுமே அழகா காட்டணுமே. அரபி வார்த்தையும் காட்டணும், உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு கிதாபையும் காட்டணும். அது எப்படி வருது? தொழுகை முடித்ததற்கு பின்னால் அவர் வந்து, அதாவது தொழுகை முடித்ததற்கு பின்னால் அவர் வந்து குத்பா குத்பா முடித்ததற்கு பின்னால் பெண் பார்க்கறதுக்காக தான் போறாரு. போகும்போதுதான் அந்த குளத்துக்கரையில போறாரு, அந்த பெண்களை பார்க்கிறார் அப்படின்னு வருது. இந்த அடிப்படையில பெண் பார்க்கிறது மூணு வயசுக்குள்ள ரெண்டு வயசுக்குள்ள தான் பார்ப்பீங்களோ? சாவு மீது அப்படித்தான் பார்த்தாரா? சரி, இது ஒண்ணு. ஊர்லையும் அப்படி ஹூரு கல் ஹூர் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அதை வைத்தும் அது சின்ன பிள்ளைன்னு வழங்க முடியாது. அது மாத்திரமல்ல, அதுக்கு அடுத்த வார்த்தை நீங்க பாருங்க. அதாவது ஃபகால ஹாதிஹி இப்னதி இப்னி யூசுஃப சானி லவ் ரலிய அபூஹா அன் ஹித்பதி பிலா இபாயின் வலா கவானி. நல்லா கவனிக்கணும். யாருக்கு அர்த்தம் தெரியாம இருந்தாலும் அரபி தெரியாம இருந்தாலும் நான் சொல்றேன் கேட்டுக்கிடுங்க. என்ன வருது அதுல?
அந்த புள்ளைய தடவுனார், பொம்பளைய தடவுனார். பொம்பளைய தடவிட்டு அவர் சொல்றாரு, சும்மா தடவுல, நீங்க ஒரு சின்ன பிள்ளைய தடவுனா ஏமா நல்லா இருக்கியாமா, சோமா இருக்கியா, இப்படிதான் கேட்பீங்க. அல்லது உங்க வாப்ப பேர் என்ன, அம்மா பேர் என்ன, இப்படி சாதாரணமா கேட்போம். இவர் என்ன கேட்டாரு தெரியுமா? அந்த புள்ளைய தலையில தலையில தடவிட்டு இந்த பிள்ளையுடைய வாப்பா ஒப்புக்கொண்டார். எதற்கு? திருமணம் முடிப்பதற்கு ஒப்புக்கொண்டார். எந்த தடங்களும் இல்லாமல், எந்த தாமதம் இல்லாமல் அவர் ஒப்புக்கொண்டார். என்னுடைய அந்த யூசுப் சாமிக்கு நான் அந்த பிள்ளையை திருமணம் முடித்து வைத்தேன், என்னுடைய மருமகளாக நான் ஏற்றுக்கொள்வேன். ஏன் விளங்குதாங்க? புரியுதா எல்லாத்துக்கும்? என்ன மூணு வயசு பிள்ளைய தான் சாகுல் வந்து கல்யாணம் பண்ணாரப்போ பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு வச்சாரா? இது என்ன இது? இது வந்து சின்ன பிள்ளை, அது கிடையவே கிடையாது. பெரிய பிள்ளைதான், குமரி பொண்ணுதான். குமரி பொண்ணை தான் அவங்க வந்து தடவி பார்த்தாரே தவிர சகீரத்தை வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு அவர் இப்படி பண்ணல. பெண் பார்த்தாரு, திருமணம் முடிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்தாருங்கிற வரையும் அதுல வருது. அதனால சின்ன பிள்ளை என்பதெல்லாம் இல்லவே இல்லை என்பதை விளங்கிக்கணும். அடுத்து இன்னொன்னு இன்னொன்னையும் சொல்லிடுறேன், எதுக்கு எடுத்தாலும் PJ புக்ல அப்படி எழுதியிருக்கிறார். எங்க திரும்ப திரும்ப சொல்றோம் உங்கள்ட்ட, தலைப்பு என்ன? மௌலூது சம்பந்தமான தலைப்பா, PJ புக்கு தலைப்பா? உங்கள்ட்ட என்னங்க படிச்சு காட்டினாங்க? இருக்கிறாங்கல்ல கண்காணிப்பா இருந்தாங்க, என்ன படிச்சு காட்டினாங்க? மௌலூதில் தவறு இருக்குதா இல்லையா, அதான ஆய்வு. PJ புக்ல தவறு இருக்குதா இல்லையா, PJ புக்ல தவறு இருக்குதா இல்லையா என்று அது ஒரு சர்ச்சையாக, அது ஒரு விவாதமா இருந்தால் அது தப்பா ரைட்டான் என்று இன்னொரு தலைப்புல விவாதிப்போம். இது வந்து அது பாயிண்ட் அல்லங்க. ஏன் அதை நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம்? PJ புக் தானே விவாதமாங்க. ஆனா மௌலூது எடுத்து நீங்க நன்மை தரும் என்று நீங்க ஓதுறீங்க, அதுல தப்பே இல்லைன்னு சொல்றீங்க, வரிக்கு வரி நாங்க படிச்சுட்டோம்னு ஒத்துக்கொண்டீங்க, எந்த தவறும் இல்லைன்ட்டீங்க. அப்ப ஒரு தப்பும் இல்லைன்னா நாங்க உங்க முன்னால என்ன கிழிச்சு போட்டோமே, தூக்கி தூரம் எறிஞ்சிட்டோமே, என்ன செய்யணும் நீங்க? இப்படி இல்லைன்னு மறுக்கிறத விட்டு போட்டு PJ புக்ல அது விவாதமே கிடையாது, விவாத பொருளே அது கிடையாது எங்களுக்கு, அது விவாத தலைப்பும் கிடையாது. அதனால அது சம்பந்தமா இப்ப பேச தேவை இல்லை. அதே நேரத்தில் இந்த தப்ப அவர் சின்ன பிள்ளைய சின்ன பிள்ளைய தடவுல குமரி பெண்ணை தான் தடவி இருக்கிறார்.
அடுத்ததா இன்னொரு ஒரு கேள்வி. அப்புறம் சின்ன பிள்ளையா இருக்கட்டும் அல்லது அவங்க சொல்ற மாதிரி பெரிய பிள்ளையா சின்ன பிள்ளையா இருக்கட்டும், குளத்துக்கு யாரு குளிக்க அங்கேயா போனாரு அப்படின்னு இன்னொரு ஒரு கேள்வி கேட்டிருக்கோம். அதுக்கு பதில் சொல்லல. கதீரின் குளத்தில இருந்த குளத்துல போய் குளிச்சு தகத்தசிலானி கதீரின், அந்த பிள்ளைங்க ரெண்டு பேருமே எங்க இருந்தாங்கன்னா குளத்தில் குளித்துக் கொண்டிருந்தாங்க. குளத்துல போய் எங்கேயாவது உலகத்துல பெண் பார்க்க போவாங்களான்னு நான் கேட்கிறேன். குளத்துல போய் எதுக்கு பெண் பார்க்க கேட்கிறேன்? ஒரு வீட்டுல போய் பெண் பார்க்கலாம், குளத்துல போய் பெண் பார்க்க போறான்னா யாரு? அதைக்கும் என்ன செய்யணும், பதில் சொல்லணும். இன்னொன்னு, இந்த சகீரத்தங்கிற வார்த்தை சிறுமிக்கு பயன், பெரிய ஆளுக்கும் பயன்படுத்துவாங்க.
அதான் ரொம்ப முதிர்ச்சி அடையாத, ரொம்ப பெரிய அளவு இல்லாம ஒரு மீடியமான ஆளுக்கும் சொல்லப்படும். அதற்கு ஒரு செய்தி சுனன் நசையில கிதாபு நிக்காஹ்ல பாபு தஸவ்வஜல் மர்அத்து மிஸ்லஹா ஃபி சின்னின் ஒரு பாபுல அவங்க சொல்றாங்க, புரைதா நபிஹி கால ஹத்தப அபூபக்கரின் வ உமர் ஃபாத்திமத ரலியல்லாஹு அன்ஹா ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னஹா சகீரத்துன் ஃபகதபஹா அலியுன் ஃபஸவ்வஜஹா மின்ஹு. அந்த Hadhees ல நசையினுடைய இதுல வருது சகீரத்துன், இந்த பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்களே அவங்க சிறுமி. பொண்ணு கேட்க வர்றாங்க, யாரு உமர் வர்றாங்க, அபூபக்கர் வர்றாங்க. ரொம்ப சின்ன வயசுல ரெண்டு வயசு புள்ள மூணு வயசு புள்ளன்னு இல்ல, ரொம்ப பக்குவப்பட குமரையில பெரிய அளவுல போகலையே அப்படின்னு சொல்லும் போது அந்த பெண்ணை அவங்க அலி ரலியல்லாஹு அவர்கள் பெண் பேசி திருமணம் முடித்தார்கள் என்ற செய்தி என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டது. அதே மாதிரி இன்னொரு செய்தி உங்களுக்கு தெரியும். தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சுலைமான் நபி அலைஹி ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு குழந்தை எனக்குரியது அப்படின்னு சொல்லும் பொழுது காலத்து சுகுரா புகாரி இடம்பெற்றிருக்கிறது. புகாரில மூவாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழுல அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா அது சிறுமி அப்படின்னு சொல்ல, அவங்க பெரியவள் இவள் சிறியவள். சிறியவள் என்று சொன்னா ரொம்ப ரெண்டு வயசு மூணு வயசுன்னு இல்ல, அந்த பெண்ணை விட இந்த பெண் சிறியவள் என்பதற்கும் இந்த சகீருங்கிற வார்த்தை என்ன செய்யப்படும், பயன்படுத்தப்படும்ங்கிறது Hadhees லையும் ஆதாரம் இருக்கு. அதற்கடுத்து இன்னொன்னு கேட்டாங்க, PJ இதுல இந்த புத்தகத்துல பொய் இல்லையா அது இல்லையா? அவங்களுடைய ஒப்பந்தத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க இப்படியே பேசிக்கிட்டு போறதாக இருந்தாலும் கூட நம்ம புத்தகத்துல உள்ளதை பொய் சொல்லணும்னா என்ன சொல்லணும், அவர்கள் கூறுவதெல்லாம் பொய், அத்தனையும் பொய். ஒவ்வொரு முதல் வரியில இருந்து அங்க முன்னுரையில இருந்து படிங்க, படிச்சு இது பொய் இது பொய் இது பொய் எல்லாத்தையும் சொல்லும். அஞ்சாம் பக்கத்துல இருக்குது, இருபதாம் பக்கத்துல இருக்கு. அப்போ நீங்க எதற்கெல்லாம் பதில் சொல்லவில்லையோ அதெல்லாம் உண்மைன்னு ஒத்துக்கிற முடியுமா? அப்புறம் சொன்னாங்க வெளியில் உள்ளதை வெளியில் உள்ளதை விவாதிக்க கூடாதா, அதுக்காக இங்க வந்திருக்கோம்னா வெளியில இந்த நாலு தலைப்பு மட்டும் தான் விவாதிக்கணுமா? நாங்க தமிழ்நாடு Thowheed ஜமாத்து இந்த நாலு தலைப்பு மட்டும்தான் அங்க பேசியிருக்கோமா வெளியில, இதை தவிர வேற எதுவுமே நாங்க பேசலையா? அப்ப அந்த தலைப்பையும் உங்களுக்கு பேச வேண்டியதானே? எதற்கு தலைப்புன்னு போட்டிருக்கோம்? விவாத ஒப்பந்தம் எதுக்கு போட்டிருக்கோம்? ஒரு குறிப்பிட்ட ரெண்டு நாள் எல்லாத்தையும் பேச முடியுமா? அதனால நாங்க அது இல்ல பொய் இல்லன்னு சொல்லல. விவாத ஒப்பந்தம் எது முக்கியமானதோ அதைத்தான் பேசணும். அந்த அடிப்படையில் என்ன செய்யணும்னா மௌலுதுல வைக்கக்கூடிய தவறுகள் அந்த தவறுகள் சொல்லணும். புத்தகம் மொத்தமா எடுத்து எழுதி வச்சு தந்திருக்காங்க. அந்த புத்தகத்துல அஞ்சாம் பக்கத்துல இது இருக்கு, பத்தாம் பக்கத்துல இதுல இருக்குது. அந்த தலைப்பா அந்த புத்தகத்தில் என்ன தவறு இருக்கிறது என்பதா விவாதம்? அந்த விவாதமே கிடையாது. அது விவாதம் அந்த மாதிரி தலைப்பு போட்டுக்கணும். நீங்க என்ன போட்டிருக்கணும்? சீதையினுடைய சுபகான மௌலியிலும் மொழி மொழியில் மொழியில் அவர் எழுதியிருக்கிறாரே, அதில் தவறு இருக்கிறதா இல்லையா? சுபா இந்த மொழியில் மொழி தவறு இருக்கிறதா இல்லையா? எதில் அதிகமாக இருக்கிறதா அப்படின்னு ஒப்பந்தம் போட்டிருக்கணும். ஒப்பந்தம் போடப்பட்டது மக்கள் புனிதமாக கருதப்படக்கூடிய இந்த மௌலூது Quran Hadhees உக்கு உட்பட்டதா இல்லையா, அதுல பொய் இருக்குதா இல்லையா என்பதுதான் நம்முடைய விவாதமே தவிர.
ஒரு நிமிஷம்.
இருக்குதே தவிர அது என்ன, அது தவிர வேற எதுவும் என்ன செய்யல சொல்லப்பட. அப்ப விவாத ஒப்பந்தத்தை போட்டுவிட்டு ஆரம்பத்துல இருந்து பாத்துட்டு இருக்க ஒரு புத்தகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த புத்தகத்தில் இருக்க அது இன்னொன்னு கேட்டார். புத்தகத்தை கேட்டு விட்டால் உடனே ஆதாரம் தரணுமா? உண்மையா நீங்க சொல்றீங்களா பொய் சொல்றீங்களா நாங்க பார்க்க வேண்டாமா? அதை வாங்கி விட்டோம் என்று சொன்னால் அதுக்கு வந்து கண்டிப்பா பதில் சொல்லணும்னு அர்த்தமா? ஒரு சொல்ல இப்ப புகார் எங்க கேட்டோம்னா புகார்ல எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா அது இருக்குதா இல்லையா என்பதை பார்ப்பதற்காக சொல்லப்படுவது. அதுல வந்து போய் வாங்கி விட்டோம் என்று சொன்னா உடனே பதில் சொல்ல வேணாம். வாங்கினது பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு வாங்கணும். அந்த புத்தகம் உண்மையானதானா அல்லது பொய்யா அல்லது இவங்களா பிரிண்டிங் பண்ணிருக்காங்களா என்ன செஞ்சிருக்கிறாங்க நாங்க பாக்குறதுக்கு உண்மை பொய்யை அறிவதற்காக வாங்கப்பட்டது. அப்ப இப்படிப்பட்டதை வச்சுட்டு இருக்கிறாங்க. இதுல பூரா அவங்க சொன்னது பூரா நீங்க ரெண்டு தரப்பினரும் கவனிக்கணும். நம்ம கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்றாங்களா, அவங்களா ஒரு புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு இதுல இப்படி இருக்கு அதுல இருக்குன்னா அவர் எழுதின புத்தகத்தை பூரா எழுதி வச்சுக்கிட்டு வரிசையா பேசிட்டு போலாம். அவர் ஒரு புத்தகத்தை இப்படி பேசிட்டு போவோம், நம்ம ஒண்ணு பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். இங்க என்ன தலைப்போ தலைப்புக்கு உட்பட்டு பேசுங்க. தலைப்பு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு விட்டு இதுல மௌலவி பேச மாட்டோம், அவர் எழுதின புத்தகத்தை ஒரு தனி மனிதர் எழுதின புத்தகத்தை பத்தி தான் நாங்க பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நாங்க கேட்கக்கூடிய கேள்வி இதுல இருக்குது, இது பெண்கள் பெண்கள் குளிக்கக்கூடிய இடத்திற்கு காலமில் போவது கூடுமா? அங்கே அந்த பெண்களை தடவுவது, அவர் வந்து மருமகள் கூட ஆகல, மருமனானோட மகரமான ஆளுகளோட சொல்லுவாங்க, மருமகள் கூட இன்னும் ஆகவில்லை. அவர்கள்.